இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற நாட்களாவது நமக்கு ஏதாவது சாதகமாக இருக்குமா? வருகின்ற நாட்களாவது நமக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக அமையுமா? கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே இந்த கும்பராசி அன்பர்கள் ரொம்ப உறுதியான கொள்கை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட, எல்லாருடைய நம்பிக்கையும் சம்பாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். இயல், இசை, நாடகம் இதெல்லாம் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். எதிர்கால விளைவுகளை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆவல் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு அறிஞ்சிக்கணுங்கிறதுக்காகவே சில பேர்லாம் இந்த ஜோதிடத்தை பார்க்கக்கூடியவங்களாம் பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி தான் பார்க்குறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்கள பார்த்த உடனே ஒருத்தருடைய கேரக்டர் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு எடை போடக்கூடியவங்களை இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, கடினமான உழைப்பாளிகள். ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்குள்ள குறிக்கோளாக செயல்படக்கூடியவங்க. எதுவுமே அறியாதவங்க போல தோற்றம் இருந்தாலும் எல்லாத்தையும் அறிந்த ஒரு நபராக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியாக ஒரு இடத்துல தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இவங்களுக்கு ஏற்படும். வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் இவங்க போக மாட்டாங்க. ஆனால் இவங்க தேடி இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு கை பார்க்காம விட மாட்டாங்க. நியாயத்தை கரெக்டாக வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களை கேலி கிண்டல் செய்கிறதெல்லாம் இவங்க பொறுத்துக்கவே மாட்டாங்க. ஒருத்தர் ஏளனமாக பேசுகிறது, ஒருத்தர் ஏதாவது ஒரு டாமினேட் பண்ணி குறைக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. எல்லாத்தையும் மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரு நட்போடு பழகக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக இந்த கும்பராசி என்பர்களை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா புகழ்ச்சிக்கு மயங்க மாட்டாங்க. என்னதான் புகழ்ச்சியாக நீங்கள் பேசினீங்கனாலும் அதற்கு மயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் உங்கள் கிட்ட பேசி உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் சொன்ன குணாதிசயெல்லாம் இந்த கும்பராசி என்பர்கள் நீங்கள் பார்த்த நபருக்கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கும்பராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு 9 கிரகங்களில் பாதிக்கு பாதி அளவு 4 கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால எதுவும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல கஷ்டங்களையும் பல பிரச்சனைகளையும் தாண்டி இனியாவது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. குருவும் சுக்கிரனும் ரொம்ப சாதகமாக இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அவரோடு கூட புதன், சூரியன் சத்ரு ருண ரோகஸ்தானத்தில் இருப்பது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குறிப்பாக அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, அரசாங்கம் சார்ந்த ஒரு ஒப்பந்தம் போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்துட்ருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணி அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆசிரியர் தொழில், ஆடிட்டிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனி ராகு தோஷம் இருக்கிறது சற்று பின்னடைவை ஏற்படுத்தும், சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். அதனால் இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எந்தெந்த விஷயத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் சனி பகவான் வக்கரமாக இருப்பது, அவரோடு கூட ராகுவும் இணைந்து இருப்பதனால 7ஆம் இடத்துல கிரகமாக இருக்கக்கூடிய கேது அமர்ந்திருக்கிறது, அவரும் உங்களுடைய ராசியில பார்ப்பது, செவ்வாய் அஷ்டமத்தில் செவ்வாயாக இருப்பது, இதெல்லாம் தன லாபத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். தன விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சகோதர உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மன வருத்தம், மன அமைதியின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்கணும், பொறுமையாகவும் இருக்கணும். இந்த நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். எப்பவுமே அடுத்தவங்களுடைய பிரச்சனையெல்லாம் நீங்கள் தலையிட மாட்டீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி சில பிரச்சனையெல்லாம் வரும். வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் எனக்கு வாக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வம்படியாக இழுத்துட்டு போய் உங்ககிட்ட வாக்கு வாங்குவாங்க. இந்த மாதிரி எனக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டு எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் வம்படியாக வந்து இழுத்துட்டு போவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் அஷ்டமத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால இதுவரை இல்லாத பயம், மனதில் ஒரு விதமான கவலை இதெல்லாம் கொஞ்சம் வரும். எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சின்ன சின்ன தடை தாமதத்தை ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். கேடயம் போல் உங்களை பாதுகாப்பார் என்றாலும் சுபிட்சமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் பெறத்துக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க மூலிமா சில மகிழ்ச்சி தர மாதிரி சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்து இந்த பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தெய்வ அருளும் பரிபூரணமாக இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றவங்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு செல்வாக்குள்ள நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வள வர போகிறீங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகம் அடைந்துள்ளதுனால யோகக்காரகன் ராகு ராசிக்குள்ளே சஞ்சரித்ததுனால அவரோடு கூட 5ஆம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வளம் வர போகிறீங்க. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாமல் இருந்த ஒரு வேலையை இந்த காலகட்டத்தில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும்.
இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். பிள்ளைகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நான் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற அம்மன் வழிபாட்டை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். வெள்ளிக்கிழமை தோறும் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். அதேமாரி வீட்டு பூஜை ஏரியாவில் கூட எக்ஸ்ட்ரா ஒரு தீபம் போட்டு வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.